அதுக்கு முன்னாடி எனக்கு உங்ககிட்ட ஒரு கிளாரிட்டி வேணும்.
என்னன்னு சொல்லுங்க.
உங்க வார்த்தையை நம்பி நான் ரிஸ்க் எடுத்திருக்கேன். ஆனா நான் எதிர்பார்க்கிற தகுதிய நீங்க வளர்த்துக்கிட்ட பின்னாடி தான் நம்ம மேரேஜ் நடக்கும். சோ நம்ம மேரேஜ் எவ்வளவு சீக்கிரம் நடக்கணுங்கிறது உங்க கையில தான் இருக்கு. நீங்க தான் முடிவு பண்ணணும்.
6 மாசம், ஒரு 6 மாசம் டைம் கொடுங்க. நீங்க எதிர்பார்க்கிற ஒரு ஆளா நான் மாறி காட்டுறேன்.
ஒரு வருஷம் கூட எடுத்துக்கோங்க, நான் வெயிட் பண்றேன். ஆனா அப்பவும் நீங்க இப்படியே இருந்தா நீங்களே எங்க அப்பா அம்மாட்ட சொல்லிட்டு என்னை ஃப்ரீ பண்ணி விட்டுறணும்.
6 மாசமே எனக்கு அதிகங்க. அதுக்குள்ள நம்ம மேரேஜ் நடக்கும்.
All the best.
ம்.
கட்.
ஓகேவா சார்?
சூப்பர்யா.
<laughs>